அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, இந்த வருஷத்தினுடைய ஸலவாத்து போட்டி நாம் கொடுத்தோம். அதிகமான பேர்கள் ஓதி இருக்கிறாங்க. இந்த வருஷம் ஓதப்பட்டிருக்கக்கூடிய ஸலவாத்தினுடைய எண்ணிக்கை 1,56,67,231 ஸலவாத்துக்கள். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் தஆலா நாம் ஓதிய இந்த ஸலவாத்துக்களை கபூல் செய்வானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அத்தனையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. நோய் நொடி இல்லாமல் வாழ்வதற்கும் மறுமையிலே ஷஃபாஅத்து கிடைப்பதற்கும் அல்லாஹ் இந்த ஸலவாத்தினுடைய பரக்கத்தை கொண்டு கபூல் செய்வானாக. இதில் குறிப்பாக 400 பேர்கள் கலந்திருக்கிறாங்க. அதில் ஒரு 11 பேர்கள் மட்டும் அதிகமான ஸலவாத்து ஓதியதன் காரணமாக ஒரு சிறப்பு பரிசுகளை நாம் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அதுதான் மிக்சி. அவங்களுக்கு இந்த 11 பேர்களுக்கு இப்பொழுது வழங்கப்படுகிறது. முதலாவதாக டோக்கன் நம்பர் 51 எம் உம்மு சலமா, இலாஹி மஸ்ஜிதை மஹல்லா சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இரண்டாவதாக டோக்கன் நம்பர் 2 ஹுடா தபசும் அவர்களுக்காக இப்பொழுது பரிசு வழங்கப்படுகிறது. இலாஹி மஸ்ஜிதினுடைய மஹல்லாவை சார்ந்தவர்கள். அதே இலாஹி மஹல்லாவை சார்ந்திருக்கக்கூடிய டோக்கன் நம்பர் 3 ஷக்கீலா பாலு. அதே இலாஹி மஹல்லாவை சார்ந்திருக்கக்கூடிய டோக்கன் நம்பர் 15 நசீரா பானு. அதே இலாஹி மஹல்லாவை சார்ந்திருக்கக்கூடிய ஃபர்வீன் பானு, டோக்கன் நம்பர் 33. வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. அபூபக்கர் சித்திக் மஹல்லாவை சார்ந்திருக்கக்கூடிய கந்தசாமி வீட்டில் இருக்கக்கூடிய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மஹல்லாவை சார்ந்த ஜாஃபர் சாதிக் அலி, டோக்கன் நம்பர் 224, டோக்கன் நம்பர் 224 ஜாஃபர் சாதிக் அலி. இலாஹி மஸ்ஜிதை சார்ந்த டோக்கன் நம்பர் 58 ராபியா பேகம், டோக்கன் நம்பர் 58 ராபியா பேகம். அடுத்து இலாஹி மஹல்லாவை சார்ந்த டோக்கன் நம்பர் 17 யாஸ்மின், டோக்கன் நம்பர் 17 இல்லையா? சரி. அடுத்து அபூபக்கர் சித்திக் மஹல்லாவை சார்ந்த டோக்கன் நம்பர் 201 ஷகீலா பானு, ஷகீலா பானு. இலாஹி மஸ்ஜிதை சார்ந்த மஹல்லாவை சார்ந்திருக்கக்கூடிய டோக்கன் நம்பர் 20 மும்தாஜ் பேகம்.
பாகஷா மஹல்லாவை சார்ந்த டோக்கன் நம்பர் 405 ஹாஜரா பேகம். ஆக அல்லாஹ்வுடைய கிருபையில் 11 பேர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நாமெல்லாம் இன்ஷா அல்லாஹ் துவா செய்வோம். இதே போன்று இந்த மஜ்லிஸில் வருஷமெல்லாம் நடைபெறுவதற்கும் மக்களுக்கு நல்ல காரியங்கள் செய்வதற்காக வேண்டி நீங்கள்லாம் துவா செய்யுங்க. உங்களுடைய ஒத்துழைப்புகளை அவசியம் கொடுங்க. அல்லாஹு தஆலா ரஹ்மத் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான். அடுத்தபடியாக இந்த பாக்கி உள்ளவர்களுக்கு அந்தந்த மஹல்லாவில் எங்கே நீங்கள் டோக்கன் வாங்குனீங்களோ, அந்த ஃபார்ம் வாங்குனீங்களோ, அதே ஹசரத்மார்களை.